கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
ஒசூரில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் ஒருத்தர் சரமாரியாக அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் நடந்து ஒரு மாதம் கூட ஆகாத நிலைமையில நெல்லை மாவட்ட நீதிமன்றத்திற்கு வழக்கு விசாரணைக்காக வந்திருந்த இளைஞரை நீதிமன்ற வளாகத்துக்கு பக்கத்திலேயே 6 பேர் கொண்ட ஒரு கும்பல் வெட்டி சிதைத்த கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் இருக்கும் மாவட்ட நீதிமன்றத்திற்கு தினமும் ஏராளமானோர் வழக்கு விசாரணைக்காக வந்து செல்வதால் நீதிமன்ற வாசலிலும் வளாகத்திலும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் இருப்பது வழக்கம். அப்படிதான் கடந்த வெள்ளிக்கிழமை காலையும் வழக்கம் போல நீதிமன்றம் இயங்க ஆரம்பித்தது. வழக்கு தொடர்பாக பலரும் வந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு காரில் அரிவாள், கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் ஒன்று வந்து இறங்கியது. அவர்களை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்த வாலிபர் ஒருவர் பதற்றமடைந்து அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றார். ஆனாலும் அவரை சுற்றி வளைத்த 3 பேர் கொண்ட கும்பல் யாரும் அருகில் வராமல் பார்த்து கொள்ள மற்ற மூவரும் அந்த இளைஞரை தலை, கை, கால்கள் என சரமாரியாக வெட்டியதில் உடல் சிதைந்து அந்த வாலிபர் துடிதுடித்து இரத்த வெள்ளத்தில் அதே இடத்தில் உயிரிழந்தார். இதனையடுத்து அந்த கும்பலைச் சேர்ந்த அனைவரும் காரில் ஏறி தப்பி செல்ல முயன்ற போது அங்கிருந்த வழக்கறிஞர்களும் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ஆகிய மூவரும் சேர்ந்து அவர்களை பிடிக்க துரத்தியதில் ஒருவன் மட்டும் சிக்கிய நிலையில் மற்றவர்கள் தப்பிச் சென்றனர்.
திருநெல்வேலி ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய மெயின் கேட்டு முன்னாடி ஒரு நபர் வந்து ஒரு 4-5 நபரால வெட்டி கொல்லப்படுறாரு. சம்பவத்திலிருந்து மிக அருகில ஒரு 10 அடி கூட தொலைவில் இருக்க 30-35 போலீஸ் நிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வேடிக்கை பாக்குறாங்க. மிகப்பெரிய கொடுமை. மனிதநேயம் எந்த அளவு செத்து கிடக்குன்னு பாருங்க. ஒரு போலீஸாலேயே தடுக்க முடியல, பப்ளிக் எப்படி வருவான்? அதுல ஒருத்தன் ஓடி வரான். அந்த 4 பேத்துல ஒருத்தன் அந்த காமராஜ் நகருக்குள்ள ஓடி வரோம். வழக்கறிஞர்களாகிய நாங்க இருவர் வந்து பிடிச்சு கொடுக்குறோம். இல்லாட்டினா அவனும் இன்னைக்கு எஸ்கேப்பு. அவங்க வந்த கார் அன்னபூர்ணா முன்னாடி அங்கிருந்து கிளம்பி நேரா கிழக்க பார்க்க போகுது. காரை நாங்க எதிர்த்து மறிக்கிறேன். போலீஸ் வாங்க, வேர் is your weapon, வெப்பனை கொண்டுட்டு வாங்க, கன் எடுத்துட்டு வாங்கங்க. எல்லா போலீஸும் சடனா ஸ்டன் ஆகி நிக்காங்க, யாருமே வரல. பப்ளிக்ல ஒருத்தனை வெட்டிட்டு அசால்ட்டா போறான். இந்த சமுதாயம் என்ன செஞ்சிரும், இந்த காவல்துறை என்ன செஞ்சிரும், இந்த சாமானிய மக்கள் என்ன செஞ்சிரும்னு சொல்லி மிக நாளைக்கு ஒரு பப்ளிக் ஒரு குடும்பத்தோட அவன் எப்படி வெளியே போவான்? நல்லவனா கட்டுவா, அதெல்லாம் அப்பார்ட்மெண்ட், அதெல்லாம் வேற.
அப்ப இந்த காவல்துறை என்ன நீதிமன்றத்துக்கு அவன் வாரான், எதுக்கு வாரான்? சாட்சி சொல்லவோ தண்டனைக்கோ எதுக்கோ ஒரு இதுக்கு வாரான். நீதிமன்ற வாசல்லே அவனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அவன் வீட்டு வாசல்ல உண்டா, சமுதாயத்துல ரோட்ல உண்டா, என்ன இந்த பாதுகாப்பு போலீஸ் கொடுக்கு? போலீஸ் நான் கூப்பிடுறேன், கத்து கத்துன்னு கத்துறேன், போலீஸ் வாங்க வாங்கங்க, கண்ணு எடுத்துட்டு வாங்கங்க, நான் பிடிக்கிறேன் வாங்கங்க. ஒரு போலீஸும் வரலங்க.
பட்டப்பகலில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள், காவலர்கள், பொதுமக்கள் என பலரது முன்னிலையிலும் நடந்த இரத்தத்தை உறைய வைக்கும் இந்த பயங்கர கொலை சம்பவத்தை கண்டு அனைவரும் பீதியில் உறைந்து போயினர். இந்நிலையில் அங்கு பெரும் பதற்றம் நிலவியதால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு கொலையான இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கொலையாளிகளை பிடிக்க 3 தனிப்படைகளை அமைத்து உத்தரவிட்டார். இந்நிலையில் கொலையாளிகள் அனைவரும் தப்பிய நிலையில் பிடிபட்ட ஒருவனை காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் அவனிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடந்த ஒரு கொலைக்கு பழிக்கு பழியாக கொலை நடந்தது தெரிய வந்துள்ளது.
நீதி வழங்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு மிகுந்த இடத்திலேயே இளைஞர் வெட்டி சிதைக்கப்பட்ட சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கொலையாளிகள் யார், கொலையான நபர் யார், கொலைக்கான காரணம் என்ன, கொலையாளிகள் பிடிபட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நெல்லை நீதிமன்றம் அருகிலேயே நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் என பலரது முன்னிலையிலேயே பட்டப்பகலில் நடந்த கொலையில் கொலையான நபர் குறித்து நடத்திய முதற்கட்ட விசாரணையில் திருநெல்வேலி மாவட்டம் கீழநத்தம் பகுதியைச் சேர்ந்த மாயாண்டி என்பதும், இவர் நிலுவையில் உள்ள வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்திற்கு வந்தபோது மர்ம கும்பல் இவரை வெட்டி கொன்றுள்ளது.
எங்கள் வழக்கறிஞர் கண் முன்னாக நீதிமன்ற வாயிலில் வைத்து காவலர்கள் அதிகமாக குவிக்கப்பட்டிருக்கிற காவலர்கள் கண் முன்னே ஒரு இளைஞரை துடிக்க துடிக்க வெட்டி வெட்டி கொலை செய்கிறார்கள். காவல்துறையினர் பயந்து உள்ளே ஓடுகிறார்களாம். இதில் இருந்த காவல்துறையினர் அத்தனை பேரும் பணியிடை நீக்கம் செய்யும். காவல்துறையினருக்கு எதுக்கு ஆயுதம் துப்பாக்கி வழங்கப்படுகிறது? நாங்கள் பாமரர்கள், நாங்கள் வழக்கறிஞர்கள், எங்களுக்கு என்ன தெரியும்? நாங்கள் வழக்கறிஞர், எங்கள் வழக்கறிஞர் உறவு 2 பேரும் ஓடி போய் தடுத்துருக்காங்க. இருதயராஜும் கார்த்திக் தம்மான் 2 பேரும் ஓடி போய் பிடிச்சி அதை ஒரு அக்யூஸை பிடிச்சி ஒப்படைச்சிருக்காங்க. பிறகு எதுக்கு காவல்துறை? பிறகு எதற்கு அவர்களுக்கு ஆயுதம்?
இந்நிலையில் பிடிபட்ட ராமகிருஷ்ணனிடம் மேற்கொண்டு நடத்திய தீவிர விசாரணையில் மாயாண்டி என்பவர் கடந்த 2023ஆம் வருடம் கீழநத்தம் பகுதியைச் சேர்ந்த கவுன்சிலர் ராஜாமணி என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளி என்பதால் மாயாண்டியை வெட்டி பழிக்கு பழி தீர்த்தது தெரிய வந்தது. இந்நிலையில் கோர்ட் முன் மாயாண்டியை கொலை செய்துவிட்டு காரில் தப்பிச் சென்ற குற்றவாளிகளான வடக்கூரைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரின் மகன் 19 வயதான சிவா, கீழநத்தம் பகுதியைச் சேர்ந்த நாராயணன் என்பவரது 21 வயதான மனோராஜ் மற்றும் ஆறுமுகன் என்பவரது 26 வயதான மகன் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். மேலும் இது தொடர்பாக தேடப்பட்டு வந்த மற்ற மூவரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கும் வரை மாயாண்டியின் உடலை வாங்கப் போவதில்லை என்று அவரது உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையில் கொலை தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு நேற்று நீதிபதிகள் அமர்வு முன்பு விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் கொலை நடந்த சில மணி நேரங்களில் குற்றவாளியை போலீசார் கைது செய்தாலும் கூட சம்பவம் நடந்தபோது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியதோடு கவனக்குறைவாக இருந்த போலீசார் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. சமீப காலமாக குற்றச்சம்பவங்கள் எல்லை மீறி நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழலை பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்தது அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்னா நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நீதிமன்றத்துக்கு பக்கத்திலேயே நடந்த கொலை சம்பவத்தை பார்த்து பொறுமை இழந்த உயர்நீதிமன்றம் தானாகவே முன் வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்து நடந்த குற்றச்சம்பவத்தை பற்றி விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய போலீசாருக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்களையாவது காவல்துறை போதுமான பாதுகாப்பை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கோரிக்கையாக இருக்குது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.